வணக்கம் நான் அரசியல் குடும்பத்தில் பிறந்தேன் நான் சிறியவனாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிரியங்கா மற்றும் நான் வீட்டிலே தயாரித்தோம் இரவில் எடுத்து போஸ்டர்கள் ஒட்டினோம் தேர்தலை நான் புரிந்து கொள்கிறேன் இருபது ஆண்டுகளாக நான் சுயமாக தேர்தலில் போட்டியிடுகிறேன் வாக்குப்பதிவு எப்படி நடக்கிறது வாக்குச்சாவடி எப்படி மேலாண்மை செய்யப்படுகிறது வாக்காளர் பட்டியல் படிவம் பதினேழு இவை அனைத்தையும் ஆழமாக புரிந்து கொள்கிறேன் சில காலத்திற்கு முன்பு நமக்கு பருப்பு கருப்பு என்று தோன்றியது தேர்தல் முடிவுகள் வந்தபோது மனநிலை ஒரு விதமாக இருந்தது முடிவு வேறு விதமாக இருந்தது எனக்கு நினைவிருக்கிறது உத்தரகாண்டில் நாம் தேர்தலில் தோற்றோம் பின்னர் நான் வேட்பாளரிடம் கேட்டேன் எங்கு சாலை நிகழ்ச்சி நடந்தது அங்கு சென்று பாருங்கள் எங்களுக்கு எத்தனை வாக்குகள் கிடைத்தன என்று ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தனர் வாக்குச்சாவடியில் யாரும் வாக்களிக்கவில்லை இது சாத்தியமற்றது இது நடக்க முடியாது அதன் பிறகு சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தின் முடிவுகள் நமக்கு ஏதோ தவறு நடக்கிறது என்று தோன்றியது டிரைனோன் அப்படில் மத்திய பிரதேசத்தில் தேர்தல் நடந்தது நாங்கள் வென்றோம் நமது அரசு திருடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தல் நடந்தது நான் என் கண்களால் பாரத் ஜோடோ பயணத்தில் பார்த்தேன் கடுமையான எதிர்ப்பு நமக்கு அறுபத்து ஐந்து இடங்கள் கிடைத்தன இது சாத்தியமற்றது பின்னர் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் முதன்முறையாக நமக்கு ஆதாரம் கிடைத்தது சட்டமன்ற மற்றும் மக்களவையின் இடையே மந்திரத்தால் புதிய வாக்காளர்கள் வந்தனர் எங்கு இந்த புதிய வாக்காளர்கள் வாக்களித்தார்களோ அங்கு வாக்குகள் பாஜகவுக்கு சென்றன மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு நமக்கு சந்தேகம் ஏற்பட்டது எங்கள் கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் பத்திரிகை மாநாடு நடத்தினர் நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் வாக்காளர் பட்டியலை கொடுக்குமாறு கேட்டோம் வீடியோ பதிவு கொடுக்குமாறு கேட்டோம் தேர்தல் ஆணையம் மறுத்தது அவர்கள் எங்களுக்கு வாக்காளர் பட்டியலை கொடுக்கவில்லை அவர்கள் வீடியோ பதிவையும் கொடுக்கவில்லை சந்தேகம் ஏற்பட்டது ஏன் கொடுக்கவில்லை என்ன காரணம் எனவே எங்கள் மனதில் கேள்வி எழுந்தது தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு உதவுகிறதா தேர்தல் ஆணையமே தேர்தலை திருட வைக்கிறதா இதற்கு பிறகு நாங்கள் ஒரு குழுவை அமைத்தோம் அவர்களிடம் சென்று ஒரு தொகுதியில் உண்மையை தேடுங்கள் என்று சொன்னோம் எப்படி மோசடி செய்யப்படுகிறது எப்படி இந்த வேலை செய்யப்படுகிறது யார் யார் இந்த வேலை செய்கிறார்கள் என்பதை தேடுங்கள் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் தரவுகளை வழங்குவதில்லை பிசிகல் தரவுகளை வழங்குகிறது அதாவது லட்சக்கணக்கான காகிதங்களில் வாக்காளர் பட்டியலை வழங்கும் ஆனால் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை யாருக்கும் ஒருபோதும் வழங்குவதில்லை என்று ஏன் வழங்குவதில்லை காரணம் என்ன காரணம் என்னவென்றால் டிஜிட்டல் தரவுகள் கிடைத்தால் தேர்தல் ஆணையத்தின் உண்மை முழு நாட்டுக்கும் தெரிய வரும் நாங்கள் குழுவுக்கு மண்டேட் கொடுத்தோம் நீங்கள் சென்று சரிபார்க்கவும் ஐம்பத்தி ஏழு இடங்களில் மோசடி நடந்ததா நடந்தால் எப்படி நடந்தது என்பதை பாருங்கள் குழு எங்களுக்கு ஒரு முறை சொன்னது ஐம்பத்தி ஏழு இடங்களில் வேலை செய்ய முடியாது ஏன் நான் அவர்களிடம் கேட்டேன் ஏன் செய்ய முடியாது அவர்கள் எனக்கு இந்த காகிதங்களை காட்டினார்கள் இந்த காகிதங்கள் ஒரு மக்களவையின் காகிதங்கள் அல்ல இது ஒரு சட்டமன்றத்தின் காகிதங்கள் இந்த காகிதங்களை நாங்கள் கையால் சீரமைக்க வேண்டியிருந்தது இந்த முழு வேலை ஆறு மாதங்கள் எடுத்தது ஒரு சட்டமன்ற தொகுதியில நாங்கள் இந்த வேலை செய்ய முடிந்தது ஏனென்றால் டிஜிட்டல் தரவுகள் இல்லை கொடுக்கப்படுகிறதா எனில் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு டிஜிட்டல் தரவுகளை வழங்கியிருந்தால் நாங்கள் இந்த நடவடிக்கையை முழு நாட்டில் ஒவ்வொரு மக்களவையிலும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் பதினைந்து நிமிடங்களில் செய்து காட்டியிருப்போம் எங்களிடம் வரம்பற்ற வளங்கள் இல்லை எனவே நாங்கள் இந்த ஆராய்ச்சியை ஒரு மக்களவையில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே செய்தோம் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது இங்கு நடந்தது போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் உள்ளன இந்தியாவில் இங்கு நடந்தது அந்த இடங்களிலும் நடந்துள்ளது நினைவில் கொள்ளுங்கள் பாஜகவுக்கு பத்து பதினைந்து இடங்கள் குறைவாக வந்திருந்தால் இன்று நரேந்திர மோடி பிரதமர் இருக்க மாட்டார் இந்திய கூட்டணியின் அரசு இருக்கும் ஆய்வு ஐந்து விதமான திருட்டுகளை கண்டுபிடித்துள்ளது நகல் வாக்காளர்கள் அதாவது ஒரு வாக்காளரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் பல இடங்களில் வருகிறது போலி முகவரி அதாவது முகவரி இல்லை அல்லது வீட்டு எண் பூஜ்ஜியம் தொகுதி வாக்காளர்கள் ஒரே முகவரியில் அதாவது ஒரு சிறிய வீட்டில் நாற்பது ஐம்பது அறுபது பேர் வசிக்கிறார்கள் தவறான புகைப்படங்கள் சிறிய புகைப்படம் அல்லது புகைப்படமே இல்லை அந்த சிறிய புகைப்படம் தெரியும் கூட இல்லை யார் முகம் தெரியவில்லை படிவம் தவறாக பயன்படுத்தப்பட்டது படிவம் முதல் முறை வாக்காளர்களுக்காக உள்ளது அதாவது இப்பொழுது வயதானவர்கள் ஆனால் வாக்காளர் பட்டியலில் தொண்ணூறு வயதானவர்கள் படிவம் ஆறு பயன்படுத்துகிறார்கள் தேர்தலில் ஆறு லட்சத்து ஐம்பது ஆயிரம் வாக்காளர்கள் இருந்தனர் அதில் ஒரு லட்சம் திருடப்பட்டது இப்போது நான் உங்களுக்கு ஐந்து உதாரணங்களை கொடுக்கிறேன் இதை பாருங்கள் குர்கீரத் சிங் டா அவரது பெயர் நான்கு வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் வருகிறது இது எப்படி நடந்தது ஏன் நடந்தது மற்றொரு உதாரணம் விஷால் சிங் வாரணாசியில் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளது பெங்களூரில் இரண்டு முறை வாக்காளர் பட்டியலில் பெயர் வருகிறது இது வாரணாசியில் வாக்களிக்கிறார்களா அல்லது பெங்களூரில் வாக்களிக்கிறார்களா அல்லது இரு இடங்களிலும் வாக்களிக்கிறார்களா மற்றொரு உதாரணத்தை பாருங்கள் வீட்டின் பூஜ்ஜியம் நீங்கள் ஒருபோதும் கேட்டதுண்டா வீட்டு எண் பூஜ்ஜியம் நாங்கள் ஒருபோதும் கேள்விப்படவில்லை ஆனால் பெங்களூரில் ஆயிரக்கணக்கான வீட்டு எண் பூஜ்ஜியம் உள்ளது வாக்காளர் பட்டியலில் வீட்டு எண் முப்பத்தி பாருங்கள் அதிகபட்சம் நான்கு பேர் வசிக்க முடியும் ஆனால் இந்த பேர் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் இது ஆர் ஓ எப்படி அங்கீகரித்தது ஏன் அங்கீகரித்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சரி இப்போது இதை பாருங்கள் வாக்காளர் பட்டியல் அவர்களின் புகைப்படத்தை பாருங்கள் இது புகைப்படமே இல்லை அல்லது சிறிய சிறிய புகைப்படங்கள் பார்க்க முடியாது இந்த வாக்காளர் அடையாளங்களில் வாக்களிக்கப்பட்டுள்ளது இப்போது நான் உங்களுக்கு சகுன் ராணியின் கதையை சொல்கிறேன் முதல் முறை வாக்காளர் ஆனார் எழுபது வயது ஒரு முறை படிவம் பயன்படுத்தப்பட்டது சில மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் படிவம் ஆறு பயன்படுத்தப்பட்டது இரண்டு முறை அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் வருகிறது முதல் முறை வாக்காளர் பட்டியலில் வருகிறது இது முதல் முறை வாக்காளர் இருக்க முடியாது எனவே சகுன் ராணி அவர்கள் வாக்களித்தாரா அல்லது வேறு யாராவது சகுன் ராணி அவர்களுக்காக வாக்களித்தாரா இதை மறைக்க சிசிடிவி தரவுகளை எங்களுக்கு வழங்கவில்லை சகுன் ராணி அவர்கள் மட்டுமல்ல இப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளனர் அவர்கள் படிவம் ஆறு பயன்படுத்தி இருபத்தி மூன்று முறை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்துள்ளனர் நாங்கள் முதலில் தேர்தல் ஆணையத்திடம் மின்னணு வாக்காளர் பட்டியலை கேட்டோம் சிசிடிவி காட்சிகளை கேட்டோம் அவர்கள் தங்கள் வேலையை செய்யவில்லை எங்களுக்கு கொடுக்கவில்லை பின்னர் நாங்கள் எங்கள் விசாரணையை நடத்தினோம் ஆர் நிரப்பினோம் எங்களிடம் தரவுகள் வந்தன சகோதர சகோதரிகளே உண்மை என்னவென்றால் இந்தியாவில் தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக இணைந்து தேர்தலை திருடுகிறார்கள் இந்த முழு ஆதாரம் கருப்பு வெள்ளையில் இன்று நாங்கள் உங்களுக்கு கொடுத்துள்ளோம் தேர்தல் ஆணையம் நாங்கள் அவர்களின் திருட்டை பிடித்துவிட்டோம் என்பதை அறிவது அதனால் எஸ் ஐ ஆர் வந்துள்ளது இந்த என்பது நிறுவன திருட்டு தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக பயமின்றி பாஜகவுடன் இணைந்து திருடுகிறது இந்த ஏஸ் நோக்கம் ஏழைகளின் உரிமையை அவர்களின் வாக்கை அவர்களிடமிருந்து திருடுவதே நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் இந்த முழு விசாரணையில் நாங்கள் வாக்காளர் சேர்த்தலை பார்த்தோம் ஆனால் எவ்வளவு சேர்த்தல் நடக்கிறதோ அதைவிட அதிகமாக நீக்குதல் நடக்கிறது கழித்தல் நடக்கிறது என்று எனவே இது ஒரு முக்கியமான முறையை நாங்கள் கண்டுபிடித்தோம் மற்ற முறையில் நாங்கள் விசாரணை செய்யவில்லை இப்போது நான் தேர்தல் ஆணையத்திற்கும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் தெளிவாக சொல்கிறேன் நீங்கள் செய்யும் வேலை தவறாக உள்ளது இது காரணம் நாட்டுக்கு எதிராக உள்ளது இதை மறக்காதீர்கள் நேரம் வரும் நாங்கள் உங்களை பிடிப்போம் தப்பிக்க முடியாது வாக்காளர் திருட்டை வெளிப்படுத்துவது மிகவும் முக்கியம்